தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் காரைக்குடி கிளை கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் காரைக்குடி கிளை கூட்டம் முனைவர் சங்கரதாஸ் தலைமையேற்க முனைவர் சிவா முன்னிலையில் ஞானாம்பாள் மஹாலில் நடைபெற்றது. பேராசன் ஜீவா, தோழர் முருகன், மன்றத்தின் மேனாள் மாவட்ட செயலாளர் ஆகியோர் உருவப்படங்களுக்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. முனைவர் முத்தமிழ் முருகேஸ்வரி மன்ற வாழ்த்தை இசைத்தார். தலைமை உரையும் முன்னிலை உரையும் கவிநடையில் அமையப்பெற்றன. மதிப்புறு முனைவர் ஈஸ்வரன் வரவேற்புரையும் இம்மாதம் பிறந்தநாள் காணும் உறுப்பினருக்கு வாழ்த்துரையும் நல்கினார். பல்கலை செல்வர் என்ற விருது முதுமுனைவர் சந்திரமோகனுக்கு அவர்தம் பல்துறை ஆற்றலை போற்றி பெருமன்றத்தின் மாவட்ட தலைவர் முனைவர் பழனியப்பன் வழங்கி வாழ்த்துரையாற்றினார். கவித்தென்றல் எனும் ஒரு விருது கவிஞர் முத்துராக்குக்கு அவர்தம் கவியாக்கும் திறம் வியந்து பெருமன்றத்தின் மாவட்ட செயலாளர் முருகன் வழங்கி வாழ்த்துரையாற்றினார். விருதாளர் இருவரும் ஏற்புரைத்தனர். கவிஞர்கள் Murugeswari, S K C Rajasekaran, Karmega Selvarasan, பெரும்புலவர் ஆறு மெய்யாண்டவர் ஆகியோர் விருதாளரை பாராட்டி கவிமழை பொழிந்தனர். கவிஞர் அமுதா அன்னை தெரசா பற்றியும், கவிஞர் பாரதி கலை இலக்கிய முருகன் என அறியப்பட்ட தன் தந்தையை பற்றியும் புகழ் கவிதை பொழிந்தனர். காளிமுத்து பாரதியின் ஆசை முகம் மறந்து போச்சே என்ற பாடலை பாடி கேட்போரை பிணைத்தார். பூபதி புதிய திருவிளையாடல் என்ற சிறு நாடகத்தை அரங்கேற்றினார். வழக்கறிஞர் சத்தியமூர்த்தி நன்றி கூறினார். கிளை செயலாளர் முனைவர் கீதா இனிய முறையில் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். கூட்டத்தில் நாற்பது உறுப்பினர்கள், நான்கு புது உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். மன்னிக்க வேண்டும், மிக முக்கியமான ஒரு கூட்டத்துக்கு செல்ல வேண்டி இருப்பதால் எங்க போறதுக்கே மனசு இல்லை. இருந்தாலும் நான் கண்டிப்பாக போகணும்.
மிகச் சிறப்பாக அமைந்தது.
பெருமன்றத்தினுடைய.
பெருமன்றத்தினுடைய karaikudi கிளையினுடைய தலைவர் உள்ளிட்ட அத்துணை பேருக்கும் முதலில் வணக்கத்தை சொல்லி, வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்க ஆசைதான். ஆனால்.